உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 12 ராசிகளுக்கும் இந்த பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம சொல்ல போறோம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்ப தனுசு ராசியிலிருந்து குருவுடைய வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுக்கு வர்றாரு. எப்பன்னா டிசம்பர் 2ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது நல்லா இருக்குமா அப்படின்னா, கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடத்துலதான் சுக்கிர பகவான் போய் இருக்கிறாரு. அப்ப தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் இன்னைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 2ஆம் இடத்துல 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி தனஸ்தானத்தில், தனுசு ராசிக்கு அடுத்த இடத்துல தனஸ்தானத்துல மகரத்துல இருக்கிறாங்க. அதுவுமே மகரத்துல யாருடைய வீட்டுல இருக்கிறாங்கன்னா சனி பகவானுடைய வீட்டுல இருக்கிறாங்க. சனி பகவான் யாரு? சுக்கிர பகவானுக்கு அதி நண்பர். இருக்கிற 9 கிரகங்கள்லயே சுக்கிர பகவானும் சனி பகவானும் ரொம்ப டீப்பான நண்பர்கள். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சனியுடைய வீட்டுல இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஒரு சுக்கிர தசை நடக்குது. அந்த சுக்கிர தசை நடக்கும் போதே ஜாதகத்தை தூக்கிட்டு வந்துருவாங்க. எனக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு எந்த விதமான யோகத்தை கொடுக்குது, எனக்கு பணத்தை கொடுக்குமா, செல்வத்தை கொடுக்குமா, செல்வாக்கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது 20 வருட கால தசை. இருக்கக்கூடிய தசையிலேயே அதிகமான தசை அப்படின்னா சுக்கிர பகவானுடைய தசை தான். அப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பணம், கார், பங்களா, திருமணத்துக்கு காரகன், ஒரு வசதியான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஒரு கிஃப்ட் ஐட்டம் சம்பந்தப்பட்டது, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டது, துணி வகைகள் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இல்லாமல் இல்லை. அப்படி அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில அவங்களுடைய நிலையை உடனே மாற்றக்கூடிய தசை எதுனா சுக்கிர தசை தான். இதே குரு பகவான் எடுத்துட்டீங்கன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு, அதிகமான பணத்துக்கு உரிய கிரகம் எதுனா குரு பகவான். ஆனா சுக்கிர பகவான் ஆப்பட்டது உடனுக்குடனே பணத்தை கொடுத்து அவங்களுக்கு வசதியை கொடுத்து திருமணத்தை பண்ணி வச்சு ஆடம்பர வாழ்க்கையை கொடுத்து எல்லா விதமான சூழ்நிலையும் செஞ்சிருவார். அதனாலதான் ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் என்ன பொசிஷன்ல இருக்கிறாரு, நம்மளுக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா அப்படின்னு பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அதனால உங்களுடைய ஜாதகத்திலையுமே சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு, இப்போ என்ன பொசிஷன்ல இருக்கிறாரு, நம்மளுக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது போக பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க அழகா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய பேச்சு அழகா இருக்கும், பிறரை கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அந்த நடை, உடை, பாவனை, பேச்சு, அவங்களுடைய ஸ்டைல் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். இப்ப தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம், இவருக்கு சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா நல்லா இல்லையா அப்படின்னு. இப்ப இந்த தனுசு ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார் சுக்கிர பகவான், 6க்குரிய கிரகம். அப்ப 6ங்கிறது என்ன? கடன், நோய், சத்ரு, எதிரிகள். அப்ப இவங்களுடைய பிரச்சனைகள், இவங்களுடைய தடைகள் எதுவுமே தனுசு ராசியை கண்டிப்பா பாதிக்காது. அப்ப தனுசு ராசிக்கு வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும், நோய் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும். இப்போ நீங்க வந்து உங்க உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாலும் அதிகமான செலவுகள் உங்களுக்கு வராத அளவுக்கும், இல்ல பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும்னு சுச்சுவேஷன் இருந்தா கூட இப்ப ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனையும் கண்டிப்பா இந்த சூழ்நிலையில உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 11ஆம் இடத்து அதிபதியும் இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப இந்த 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்து அதிபதி தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். எப்பவுமே 11ஆம் இடத்து அதிபதியும் இந்த தனாதிபதியும் ரெண்டு பேரும் நல்லா இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகனுக்கு அந்த பீரியட்ல அதிகமான செல்வாக்கு, செல்வம், பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொட்டி கொடுத்துருவார். அப்ப இவங்களுக்கு வந்து இந்த 11ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 2ஆம் இடத்து அதிபதியுமே 3ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாங்க.
இது போதாதுங்களா தனுசு ராசிக்காரங்களே? அப்ப உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல திடீர் பணக்காரராவீங்க, திடீர் ராஜயோகம் உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம் இப்ப நடந்துட்டு இருக்குது. அப்ப டோட்டலாக தனுசு ராசிக்காரர்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை. இந்த டயத்துல திருமணம் வேணுமா? தாராளமாக திருமணம் செய்யலாம். இந்த டயத்துல வந்து வெளிநாடு போகணுமா? தாராளமாக வெளிநாடு போகலாம். இந்த நாட்டுல இந்த டயத்துல உங்களுக்கு வேலை இல்லையா, வேலை கிடைக்கலையா, இப்ப ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். அந்த வேலை உங்களுக்கு ஏற்ற, உங்களுக்கு திருப்தியான வேலையா இருக்கும். அது போக உங்களுக்கு சுய தொழில், நீங்க ரொம்ப நாளா பண்ணோம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, இந்த பீரியட்ல நீங்க பண்ணுங்க, அது உயர்வை கொடுக்கும். உங்களுடைய லட்சியத்தை சக்சஸ் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். இதற்கு முன்னாண்ட சுய தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா, அந்த சுய தொழிலுமே இப்ப வளர்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த தனுசு ராசிக்கு இப்ப கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பல வழிகளிலும் உங்களை சோதனையில இருந்து, கடன்ல இருந்து, கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்துருவாரு. இது போக இந்த சுக்கிர பகவானை செவ்வாய் பார்க்கறாங்க, அந்த செவ்வாய் சுக்கிர பகவானை பார்க்கறாங்க. இப்படி பார்க்கறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் தீரும், மனசங்கடங்கள் மனசலிப்புகள் தீரும், நல்ல முறையான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த பீரியட்ல ஒரு பொண்ணு கொடுக்கறத பத்தியோ, ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணை கட்டுறதை பத்தியோ தாராளமாக பேசி வச்சுக்கலாம். அப்ப டோட்டலா திருமண காரியங்கள் கூடி வரக்கூடிய காலம் இது. அப்ப திருமணம் ஆனவங்களும் நல்லா இருப்பாங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இதை விட ஒரு மிக சிறப்பான யோகம் எதுவுமே இல்லை. இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கஷ்டங்களை கடந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சினால தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்களை வேஸ்ட் பண்ணாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிறது நல்ல விஷயம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.